ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி ஆடி வெள்ளி சூப்பராக நம்ம சாமிக்கு நைவேத்தனம் பண்ணுறதுக்காக ஒரு பிரசாதம் மாதிரி பாயாசம் செஞ்சிடலாங்க. அதுக்கு நான் வந்து இன்றைக்கி வெள்ளை பூசணிக்காய் வச்சு பாயாசம் செய்ய போகிறேன். நான் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன். ஜவ்வரிசியும் கொஞ்சம் லேசாக ஒரே ஒரு செகண்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், சீக்கிரமாக வெந்துடும். கொஞ்சமாக நெய், திராட்சை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க சட்டுப்புட்டுன்னு செஞ்சிடலாம். நல்லா சுத்தமான பாத்திரம் வச்சுக்கிறோம். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம துருவி வச்ச வெள்ளை பூசணிக்காவை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் அந்த நெய்யிலே கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூசணிக்காய் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நல்லா வெந்திருக்கு. நம்ம இப்போ வந்து ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஜவ்வரிசி ஃபஸ்ட்டு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பக்கம் பாலை நல்லா சூடு பண்ணி நல்லா காய்ச்சி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் வெந்துட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம பாலை ஊற்றிக்கலாம். நீங்கள் பால்லேயே செய்கிறனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து கொஞ்சம் ஜவ்வரிசி வேகத்துக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. நம்ம வந்து இப்போ கொஞ்சம் பால் கூட சேர்த்துக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து பாலை வந்து காய்ச்சிட்டு சே செஞ்சோம்னா, ஏன்னா ஒரு டைம் வந்து பால் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து காய்ச்சிட்டு யூஸ் பண்ணால் நல்லது. நம்ம வந்து இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் சர்க்கரை, நம்ம எப்பயுமே சேமியா போடுறது பாருங்க, சேமியா மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. சேமியாவுக்கு பதில் இந்தமாரி வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காயில் பண்ணாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சுண்டி வரட்டும். நம்ம அது வரல வெயிட் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் வந்து நுணுக்கி வச்சுருக்கேன். நம்ம அதையும் இதில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி முந்திரி பருப்பு திராட்சைலாம் வறுத்து அது மேலே போடலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம வந்து முந்திரி திராட்சையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து பொன்னிறமாக முந்திரி பருப்பும் திராட்சையும் இது பண்ணி வச்சு நம்ம வந்து பொரியமாக இது போல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான்.
சிம்மிலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொதிக்கிட்டோம். அப்போ வந்து பாலும் இந்த நம்ம போட்ட எல்லாம் சுண்டி வந்தால் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட்டாக இந்த ஆச்சி பா பாயாசம் மிக்சரு கொஞ்சமாக தான், ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். இது பார்த்திங்கன்னா நம்மளோட நல்லா வெள்ளை பூசணிக்காய் பாயாசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஆடி மாதன்றதுனால நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சாமிக்கு இது மாதிரி நம்ம செஞ்சு வச்சோமா டிஃப்ரெண்ட்டாக நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கும். வாங்க ஃபஸ்ட்டு நம்ம வந்து சாமிக்கு இந்த கிண்ணத்தில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சாமிக்கு பிரசாதம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக சாப்பிட போகிறோம். இதேமாரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். பாய்ங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.